சாம்பாரை வச்சுட்டு அதில் சாப்பாடை கொட்டி இது பண்ணுறீங்க, கலர்றீங்க. இது கேட்டால் சாம்பார் சாதம்.
ஏய், இதை பார்த்தா
தலை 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 சாம்பார் சாதம்.
திறக்கும் போது அது மாதிரி இருக்குது. நல்லா காஞ்ச மிளகாலாம்.
மோனி செய்யப்போது பாரு சாம்பார் சாதம்.
ஏய், அதெல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது சரியா?
அதுல சாம்பார் இருக்கா இல்லையானே தெரியாது, வெறும் சோறு இருக்கும்.
சரி, சாம்பார், அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா ஓகே. அது என்ன சீத்தாப்பழம், வாழைப்பழம்?
ஆன்லங்கடா ஆஃப்.
ஓசியில் யாருன்னா குத்தாங்களா?
ஐயோ, அசிங்கப்படுத்துறியா பெத்த தாய லூசு. இது பேர் ஃபாரஸ்ட்டுக்கார அம்மா கொடுத்தாங்க ராம் சீதா பழம். ஹீட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு சாப்பிட்றதுக்கு உடனே கோல்ட் ஆகிடும். அதை சாப்பிட்டு தான் எனக்கு இந்த நிலைமை ஆச்சு.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
சரி, கரண்ட் ஆஃப் ஆகட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இருட்டில் இருந்தாலும் நம்ம மக்கள் பார்ப்பாங்க. அது அந்த பழம் வச்சா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட இந்த வெயில் நாளுக்கு ரொம்ப நல்லது. அதில் ஒரு சொல்ல சாப்பிட்டு என்னுடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சு, கோல்ட் ஆயிடுச்சு. அதனால் இதை வந்து நாங்கள் சாப்பிட போகிறதில்ல, எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஆனால் சாப்பிட்டு சாப்பிட வாழைப்பழம் கூட அப்பளம், காலிஃப்ளவர், சில்லி நல்லா அருமையாக கிள்ளி போட்டுருக்கிற இந்த சில்லி. இப்போ சாம்பார் சாதம் வந்து சூப்பராக இருக்குது.
அது
இவங்க மக்களே, இந்த சாம்பார் சாதம்ன்றது இந்த மாதிரி தான் தலை தலைன்னு இருக்கணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, குழம்புல சாப்பாடான்னு கேட்குறாங்க. பாருங்கள், இப்படி தான் தலை தலைன்னு இருக்கணும். அது கூட தெரில. சூப்பராக இருக்குது. நல்லா காஞ்ச மிளகாலாம் போட்டு அருமையாக முருங்கைக்காய் எங்கள் மரத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்ச முருங்கைக்காய் சின்ன சின்னதாக இருந்தாலும் முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு எல்லா காயும் போட்டு சாம்பார் ஒரு அஞ்சு வகை காயை போட்டு சாம்பார் சூப்பராக. இப்போ இதையே கலந்துக்கினே இருந்தால் பசங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. இப்போ தட்டில் போட்டு கொடுத்துடலாம். கொஞ்சம் சில்லி, இது கிள்ளி இப்படி வச்சுப்போம். இந்த அப்பளம் இப்போ சாப்பிட்டு சரி சுட சுடக்குதா, அப்போ ஆறுன பேர் சாப்பிட்டுக்கலாம்.
சுடு சுடுக்குதே.
அப்படியே வீடியோ கட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த க சாம்பார் சாத கதையில் நான் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல மறந்துட்டேன். சாப்பாடு போட்டு கொடுத்தா அவங்க வந்து சூடாக வேணான்ட்டாங்க. கரண்ட்டு வேறு ஆஃப் இல்லையா, அதனால் நானே சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இவங்க நக்கல்லாம் பண்ணாங்க என்ன. இப்போ சாப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க செம்மையாக இருக்குது, ஆனால் சுட சுட இருக்குது. அதான் ஒன்று.
செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது சாம்பார் சாதம். டேஸ்ட்டு பக்கா. இன்னும் அது ஆற ஆற அங்கே பாருங்கள் எப்படி கட்டி போச்சு பாருங்கள். இந்த பசங்க இவ்வளோ நக்கல் பண்ணாங்களே பாருங்கள், கட்டி போயிடுச்சு சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் நேரம் கரண்ட்டு வராலே அதோட நிலமை இன்னும் கட்டி போயிடும். நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு சனிக்கிழமை மதியம் இதுதான் லஞ்ச். காலையில் டிஃபனையும் பார்த்துருப்பீங்க, பூரி கிழங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அடிங்க. பாய்.